அனைவருக்கும் வணக்கம். ஆங்கிலம் என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளிலுமிருந்து சொற்களை எடுத்து கொண்டு வந்து உருவாக்கப்பட்ட ஒரு மொழி. ஆனால் தமிழ் மொழியானது அப்படி அன்று. இது உலகத்திலேயே மிகவும் பழமையான ஒரு மொழி. இதற்கென்று எண்ணற்ற சொற்கள் இருக்கின்றன. இந்த சொற்கள் அனைத்துமே பிற மொழியிலிருந்து கடன் வாங்கப்பட்ட சொற்கள் அன்று, எல்லாம் தானாக தனக்கென்று உருவான சொற்கள். இப்படிப்பட்ட தமிழ் மொழியிலிருந்து ஆங்கிலத்திற்கு எண்ணற்ற சொற்கள் திருடப்பட்டுள்ளன. அதாவது அப்படி திருடப்பட்ட ஒரு சொல்தான் டியூப் என்பதும் ஆகும். இந்த டியூப் என்பது உண்மையிலேயே நல்ல தமிழ் சொல். அது தமிழில் உள்ள எந்த சொல்லினுடைய திரிபு, அதாவது மாற்றப்பட்ட சொல் என்பதை நாம் பார்க்கலாம். அதோடு சேர்த்து அந்த தமிழ் சொல்லினுடைய பொருள் என்ன, அது எப்படி டியூப் என மாறியது என்பவற்றையெல்லாம் விரிவாக பார்க்கலாம். முதலில் டியூப் என்பது தமிழில் எந்த சொல்லிலிருந்து உருவானது என்பதை பார்க்கலாம். தமிழில் தூம்பு என்று ஒரு சொல் உள்ளது. இந்த தூம்பு என்ற சொல்லுதான் டியூப் என மாறியது. சரி, அது எப்படி மாறியது என்பதை பார்ப்பதற்கு முன்பாக அந்த தூம்பு என்ற சொல்லினுடைய பொருள் என்ன என்பதை பார்க்கலாம். தூம்பு என்ற சொல்லுக்கு துளை அல்லது ஓட்டை என்பது பொருள். உள்புறமாக துளை உடைய என்பது பொருள். மூங்கிலினால் ஆன ஒரு இசைக்கருவிக்கு தூம்பு என்ற பெயரும் உண்டு. சரி, இப்படி இந்த தூம்பு என்ற சொல் வேறு எங்கேயாவது பயன்படுத்தப்படுகிறதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் சொன்னால் தும்பிக்கை கேள்விப்பட்டிருப்போம். இது உண்மையிலேயே தும்பிக்கை கிடையாது, இது தூம்புக்கை. எதனால் அப்படி அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் சொன்னால் துளை உடைய கைக்கு பேர் தான் தூம்புக்கை. நாம் யானையினுடைய தும்பிக்கையை பார்த்துருப்போம், அதில் துளை இருக்கும், ஓட்டை இருக்கும். அதனால தான் அது தூம்புக்கை என்று அழைக்கப்படுது. அந்த தூம்புக்கை தான் மருவி பின்னாடி தும்பிக்கை என்று ஆனது. இப்படி தூம்புக்கை தும்பிக்கை என்று ஆனது போல தூம்பு என்ற சொல் ஆங்கிலத்தில் டியூப் என மாறியது. அது எப்படி மாறியது என்பதை பார்க்கலாம்.
தூம்பு என்ற சொல் ஆங்கிலேயர்களால் சரியாக உச்சரிக்க முடியாம தூப் டூப் என்றெல்லாம் உச்சரித்தனர். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், தூம்பு என்பது எப்படி டூப் என உச்சரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வரலாம். நல்லா யோசித்து பாருங்க. தமிழ் என்பதனை உச்சரிக்க தெரியாமல் தான் இந்த ஆங்கிலேயர்கள் தமிழ் தமிழ் என்று சொல்லி திரிந்தனர். இப்படி இன்றைக்கும் நாம் தமிழ் என்று தான் எழுதிக்கிட்டு இருக்கோம். இந்த தமிழ் தமிழ் ஆனது போல தூம்பு என்பது டூப் ஆனது. அதாவது TUBE டூப் என்று எழுதினர். இதைத்தான் பின்னாடி வந்தவர்கள் அதனுடைய உச்சரிப்பு மாற்றி டூப் என்பதனை டியூப் என உச்சரிக்க தொடங்கினர். அப்படி மாற்றப்பட்ட இந்த சொல்தான் டியூப், அதாவது தூம்பு என்ற நல்ல தமிழ்ச் சொல்லிலிருந்து உருவான டியூப் என்பது ஆகும். நன்றி.